ஏசாயாவினுடைய புஸ்தகம் 4வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது ஆண்டவர் சீயோன் குமாரத்திகளின் அழுக்கை கழுவி
நல்லா கேளுங்க. சீயோன் குமாரத்தியின் அழுக்கை கழுவி.
நியாயத்தின் ஆவியினாலும் சுட்டெரிப்பின் ஆவியினாலும் எருசலேமின் இரத்த பழிகளை அதன் நடுவிலிருந்து நீக்கிவிடும்போது,
ஆமென். ஆமென். இப்ப என்ன அப்படின்னா, சீயோன் குமாரத்தினுடைய அழுக்கை நீக்கி ஆவியினால அவனை என்ன செய்கிறார்? சுத்தம் பண்ண போகிறார். நீ சீயோன் குமாரத்தியா? சீயோனுக்கு போக வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற ஸ்திரியா? அவருடைய மணவாட்டியாக வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறாயா? உன்னை சுத்தம் பண்ணணும்னு சொல்லி தேவன் நினைக்கிறார். ஆனா நீ தான் சுத்தம் பண்ண. நீ சுத்தம் ஆகல அப்படின்னா முடியாது. எதுக்கு? அவர் உன்னை சுத்தம் பண்ணுவதற்கு ஒரு நீரூற்றை அவர் ஏற்பாடு செய்திருக்கிறார். ஒரு நீரூற்று. அந்த நீரூற்றினால் நீ கழுவப்பட வேண்டும். அல்லேலூயா. ரெண்டாவது வாசிங்க. இந்த சீயோன் குமாரத்தினுடைய அழுக்கை சொன்ன தேவன் 1 பேதுருடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் அதனுடைய 21வது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
அதற்கு ஒப்பனையான ஞானஸ்நானமானது மாம்ச அழுக்கை நீக்குதலாய் இராமல் தேவனை பற்றும் நல் மனசாட்சியின் உடன்படிக்கையாயிருந்து இப்பொழுது நம்மையும் யாஷுவா மெசியானுடைய உயிர்த்தெழுதலினால் ரட்சிக்கிறது.
அப்போ மாம்ச அழுக்க நீக்கணும் அப்படின்னா நீ ஒரு காரியத்துக்குள்ள கடந்து போகணும். Praise yeshua. இப்ப நாம செஞ்ச அத்தனை பாவங்களையும் நீக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் என்ன தெரியுமா? அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் அதனுடைய 38வது வசனம். பாவங்களை போக்கக்கூடிய அதிகாரம் உள்ள ரத்தம் அங்க வேலை செய்யும். வாசிங்கம்மா.
பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று யாஷுவா மெசியாவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்தாவியின் வரத்தை பெறுவீர்கள்.
சரி. ஆமென், ஆமென். அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் 38வது வசனம் இவ்வண்ணமாக சொல்லுகிறது, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று யாஷுவா மேசியாவுடைய நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள். பாஸ்டர் பொய் சொல்றீங்க, எங்க பைபிள்ல இயேசு கிறிஸ்துவின் நாமம் தான் இருக்குது. அதை கூட நீ ஒழுங்கா செய்ய மாட்டே தெரியுமா? அதை கூட மாற்றி, ஏன்னா மொழிபெயர்ப்பில் அதை மாற்றி வச்சாங்க, அதை கூட மாற்றி பிதாகுமாரன் பரிசுத்தாவி நாமம்னு சொல்லி தான் எடுத்துட்டு இருப்ப. என்ன அப்படின்னா, எங்க இயேசுநாதர் சொன்னார், ஆனபடியினால் நாங்கள் பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தில் ஞானஸ்நானம் எடுக்கிறோம். நான் சேலஞ்ச் பண்றேன், இந்த பரிசுத்த வேதாகமத்தில் பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தில் ஒருவர் ஞானஸ்நானம் எடுத்திருந்தாலோ ஒருவர் ஞானஸ்நானம் கொடுத்திருந்தாலோ வசன ஆதாரத்தோடு எனக்கு சொல்லுங்க, 1,00,000 ரூபாய் தரேன். இல்லைன்னா ஊழியத்தை விட்டே போயிடுறேன். உனக்கு 1,00,000 ரூபாய் என்னால் தர முடியல அப்படின்னா இந்த ஊழியத்தை விட்டுட்டே நான் போயிடுறேன்.
முடியுமா? சரி, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுத்தார்கள் என்று சொல்லி உங்களால் நிரூபிக்க முடியுமா? ஏனென்றால் இயேசு என்ற பெயர் இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறது. அல்லேலூயா. 1958 உருவான பைபிள் பல தடவை மாற்றப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. கடைசியாக இருக்கக்கூடிய பெயர் நீங்க சொல்லுவீங்க இயேசுன்னு சொல்லுவீங்க. ஆனா பைபிளை படிச்சா அப்படி இல்லை, இயேசுன்னு இருக்கு. Praise yeshua. அப்ப எந்த நாமத்தில் அப்போஸ்தலர்கள் ஞானஸ்நானம் கொடுத்தார்கள் என்று சொன்னால், அப்போஸ்தலர்கள் எருசலேமில் ஞானஸ்நானம் கொடுத்தார்கள். எருசலேமில் பிறந்தவர் இயேசு அல்ல, ஜீசஸ் அல்ல, அவர் யாஷ்வா மேசியா. அவருடைய நாமத்தில் தான் ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு மட்டும் எடுத்திருக்கிறோம். மத்தேயு யாருக்குரியது என்று சொன்னால் அது நமக்குரியதல்ல, யூதர்களுக்குரியது. அப்போ மத்தேயுவை பார்க்கணும், மார்க்கை பார்க்கணும், லூக்காவை பார்க்கணும், யோவானை பார்க்கணும். பார்க்க மாட்டோமே. மத்தேயு 28:19 மாற்றி இருக்கிறாங்க, இருக்கட்டும். அதுல பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்திலே ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று சொல்லப்படுகிறது. மார்க்கு சுவிசேஷம் 16வது அதிகாரம் 16வது வசனத்தில் சொல்லுகிறது, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். யார் மேல் விசுவாசம்? பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், பரிசுத்தாவியாகிய தேவன் மேல் விசுவாசம் வைத்தால் உன் தாய் விபச்சார தாய். தாய் என்றால் யார்? சபை. அது விபச்சார தாய். ஒருவேளை அவர் உன்னுடைய புருஷனாக இருக்கட்டும், ஏனால் மணவாளன் என்று சொல்லுகிறாய், நீ மணவாட்டி, நீ மூன்று புருஷனுக்கு மனைவி என்றால் பிதாவுக்கு பொண்டாட்டியா, குமாரனுக்கு பொண்டாட்டியா, பரிசுத்தாவிக்கு பொண்டாட்டியா? இப்பவே நிர்ணயம் பண்ணு. நீ மூன்று பேருக்கு பொண்டாட்டியா விபச்சார ஸ்திரீ. அல்லேலூயா. கேட்கிற கேள்விக்கு பதில் இல்லை. இப்ப விசுவாசம் ஒருத்தர் மேலதான் இருக்கணும். அவர் யார்? பிதாவா, குமாரனா, பரிசுத்தாவியா? ரைட். லூக்கா 24:47 போனா, அன்றியும் மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்திலே பிரசங்கிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி யாஷுவாவே சொல்றார்.
அன்றியும்
இப்ப மூணையும் பாரு. பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமம் என்ன? பிதாவினுடைய நாமம் என்ன? குமாரனுடைய நாமம் என்ன? பரிசுத்தாவியினுடைய நாமம் என்ன என்று சொல்ற கேள்வியை வேதத்தில் கேளு. யோவான் கரெக்டா சொல்லியிருப்பார். பிதாவினுடைய நாமம் என்ன என்று சொல்லுவார். யாஷுவாவே சொல்றார், நான் என் பிதாவின் நாமத்திலே வந்திருக்கும், நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒருவன் தன்னுடைய சுய நாமத்தில் வந்தால் நீங்கள் அவனை ஏற்றுக்கொள்வீர்கள்.
ரெண்டாவது சொல்றார், என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்தாவி. இப்ப பிதாவுடைய பேர் என்ன, பரிசுத்தாவினுடைய பேர் என்ன, இது உனக்கு தெரியல அப்படின்னா உன்ன மாதிரி அறிவு இல்லாதவன் இந்த உலகத்தில் யாருமே இல்லை, வேத அறிவு இல்லாதவன். ஆனா நடிக்கிற, எப்படி பாவமாகிய அழுக்கு உன்னிடத்தில் இருந்தும் நான் பாவி இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயோ அதுபோல இங்க நடிக்கிற. இங்க ஞானஸ்நானம் வேதத்தில் நாம் பார்த்த சுமார் 8000க்கு மேல் ஞானஸ்நானம் எடுத்த அத்தனை பேரும் யாஷ்வா மேசியாவுடைய நாமத்திலே ஞானஸ்நானம் எடுத்தார்கள். கந்தேக மந்திரி எடுத்த ஞானஸ்நானம் யாஷ்வா மேசியாவுடைய நாமத்தில் ஞானஸ்நானம் எடுத்தான். 3000 பேர் ஞானஸ்நானம் எடுத்தது யாஷ்வா மேசியாவுடைய நாமத்தில் ஞானஸ்நானம் எடுத்தார்கள். 5000 பேர் ஞானஸ்நானம் எடுத்தது யாஷ்வா மேசியாவுடைய நாமத்தில் ஞானஸ்நானம் எடுத்தார்கள். பாவ மன்னிப்புக்கென்று யாஷ்வா மேசியாவுடைய நாமத்தில் ஞானஸ்நானம் எடுத்தார்கள். ஒருவேளை நினைப்பீர்கள், நான் பிதாகுமாரன் பரிசுத்தாவி நாமத்திலே ஞானஸ்நானம் எடுத்து விட்டேன், இன்னொரு ஞானஸ்நானமா? வேதம் சொல்லுகிறது ஒரே ஞானஸ்நானம் தான் எடுக்க வேண்டும் என்று சொல்லி. அப்படியானால் நான் எப்படி திருப்பி ஞானஸ்நானம் எடுப்பது? நல்லது, அந்த ஒரே ஞானஸ்நானம் எது என்று அறிகிற அறிவு வேண்டும். அப்போஸ்தலருடைய புத்தகம் 19வது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தோமே ஆனால் அங்கு இரண்டாவது ஒரு ஞானஸ்நானம் எடுத்ததாக சொல்லப்படுகிறது. என்ன அப்படின்னா, நீங்கள் யோவான் கொடுத்த ஞானஸ்நானத்தை பெற்றீர்கள், அது பாவ மன்னிப்புக்குண்டான ஞானஸ்நானம் அல்ல, அது மேசியாவுடைய வருகைக்காக நீங்கள் மனம் திரும்புவதற்காக ஒரு ஞானஸ்நானத்தை எடுத்தீர்கள், ஆயத்தம் ஆவதற்காக எடுத்தீர்கள். ஆனால் திரும்ப எடுக்க வேண்டிய ஞானஸ்நானம் பாவ மன்னிப்புக்கு நீங்கள் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும் என்று சொன்னபோது அவர்கள் திருப்பி யாஷுவா மேசியாவுடைய நாமத்திலே ஞானஸ்நானம் எடுத்தார்கள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஆனால் நம்ம எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்கிறோம்? ஒரே ஞானஸ்நானம். அந்த ஞானஸ்நானம் எது? அறிகிற அறிவு வேணும், புத்தி வேணும். எல்லாத்துக்கும் யோசிக்கிற நாம இதுக்கெல்லாம் யோசிக்கிறது இல்லை. Praise yeshua. அதனால தான் சொல்கிறேன், முதல்ல விசுவாசிக்கிற நீ எதை விசுவாசிக்கிற, யாரை விசுவாசிக்கிற, யார் உன்னுடைய தேவன்? நான் ஒவ்வொரு நாளும் சில டைம்ல எல்லாம் பள்ளியாடி வழியாக கடந்து போவேன். பள்ளியாடியில் ஒரு பெரிய சிபிஎம் சபை இருக்கிறது. அந்த சபையினுடைய ஃப்ரண்ட் பகுதியில் காம்பவுண்டில் ஒரு வசனம் அழகாக எழுதி வச்சிருப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். வசனம் என்ன இருக்கும் தெரியுமா? இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி அந்த வசனம் எழுதி வச்சிருப்பாங்க. எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நான் முதல்ல கடந்து போன சபை சிபிஎம் சபை. சென்னை பட்டணத்தில் முதல் முதல் போனது சிபிஎம்ல தான் போனேன். ஆனால் அவங்களுடைய உபதேசம் என்ன? பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், பரிசுத்தாவியாகிய தேவன் என்று சொல்லக்கூடிய மூன்று தேவர்கள் ஒன்றாயிருக்கிறார்கள். நன்றாக கேட்டுக்கொடுங்கள், மூன்று தேவர்கள். ஏன்னா இன்னொரு மார்க்கத்தில் சொல்லுவாங்க படைத்தல், காத்தல், அழித்தல். அதே மாதிரி இங்கேயும் படைத்தல், காத்தல், அழித்தல் என்று சொல்லக்கூடிய மூன்று கடவுள்கள் ஒன்றாக இருக்கிறார்கள் என்று சொல்வார்கள். கண்டிப்பா இருக்க முடியாது.
ஆமென். அழித்தல் செய்கிறவருக்கும் உற்பத்தி செய்கிறவருக்கும் என்னைக்கு ஒன்றாக முடியும்? இவர் உற்பத்தி பண்ணுவார், இவர் அழிச்சுக்கிட்டே இருப்பார். எப்படி ஐக்கியம் வரும்? இதுக்கு பதில் யார்ட்டையாவது இருக்கான்னு கேட்டால் இல்லை. ரைட், விட்டுருவோம். ஆனால் வெளியில என்ன சொல்லுவாங்க? இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவன் வா அப்படின்னு வருவாங்க. உடனே புறஜாதிகள் என்ன நினைப்பாங்க தெரியுமா? அப்பா இயேசு நல்ல கடவுள், அவர் மனுஷனுக்காக உயிரை விட்டார்ல, அதனால போவோம்னு சொல்லி உள்ள போவாங்க. உள்ள போனா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இங்க இயேசு கடவுள் இல்லை, அவங்க அப்பா தான் கடவுள். ஆனா போனவனுக்கு கொஞ்சம் பாவம், எப்படி பாஸ்டர்ட்ட எதிர்த்து கேட்கறது அப்படின்னு கேட்க மாட்டான். ஆனா அவனுக்கு மனசுல இருக்கும். அப்ப திருத்துவம் பொய். Praise yeshua. மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு உபதேசம் திருத்துவம். அதான் நான் சொல்றேன்ல, திருத்துவக்காரனும் பொய்யானவன், ஒன்காட் சொல்றான்ல இயேசுவின் நாமக்காரன், இவனும் பொய்யானவன். என்ன அப்படின்னா, பிதாவுக்கு பேர் என்னன்னு கேட்டா யெகோவான்னு சொல்லுவான், குமாரனுடைய பேர் என்னன்னு கேட்டா இயேசுன்னுவான். அப்ப இங்க ரெண்டு கடவுள் வந்துருச்சு, அவன் எப்படி ஒரு கடவுள்ன்றான்? நம்ம பள்ளியடி பக்கத்தில் ஒரு ஐயா இருக்கிறாரு, அவர் ஒரே கடவுள் ஒரே கடவுள்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அவங்ககிட்ட கொஞ்சம் பேர் போறாங்க, அவர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, ஐயா பிதாவுக்கு பேர் என்னன்னு கேளுங்க, யெகோவான்னு வரு. குமாரனுடைய பேர் என்னன்னு கேளுங்க, இயேசு கிறிஸ்துவான்னு. அப்ப ரெண்டு கடவுள் ஆச்சு இல்லை, எப்படி ஒரு கடவுள்னு சொல்ற? ஆமென். பேர் ஒன்றா இருக்கணுமா வேண்டாமா? இப்போ ரெண்டு பேர் வந்துருச்சே, நிறைய பேர் இருக்கிறாங்க இன்னைக்கு. நானும் அங்கேயும் தான் வந்தேன், இல்லைன்னு சொல்லலை. சரியா? எங்கேருந்து? அவர்கிட்ட இல்லை, ஒன்காடு உபதேசத்தை தான் வந்திருக்கிறேன். இன்னைக்கு ஒரே கடவுள் தான் சொல்றேன். இந்த ஒரே கடவுள் யாரு அப்படின்னா, ஆதியிலே தேவன் ஆவியாக இருந்தார். அவருடைய நாமம் என்ன, அவருடைய ஒரிஜினல் பேர் என்னன்னு கேட்டா யா. இந்த யாவாகிய தேவன் ஆவியாக இருந்தார். அவர் இஸ்ரவேல் ஜனத்தை ரட்சிப்பதற்காக யாவாவாக மோசேக்கு தரிசனமானார். இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்தில் இருந்த ஜனங்களை மீட்பதற்காக யா வா என்கின்ற நாமத்தோடு கூட வந்து இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்தார். அதுக்கு பின்னாடி இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட தான் வந்தார். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் ஏற்றுக்கல. ஆனபடியினால் புறஜாதிகளை ஏற்றுக்கொள்ளும்படியாக அவர் மறுபடி புறஜாதிகளுடைய பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கும்படியாக, அங்க அரசனுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுக்கும்படியாக, இங்க பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கும்படியாக யா சுவாவாக வருகிறார். இதான் வித்தியாசம். அல்லேலூயா. இப்ப இந்த தேவனை நீ விசுவாசிக்கணும். இல்ல உனக்கு சொர்க்கம் இல்ல. ஏன்னா உருவாக்கப்பட்ட கடவுள், இந்த உருவாக்கப்பட்ட கடவுளை நீ நம்புகிறபடியினால் உனக்கு என்ன இல்லை? ஏன்னா ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நீங்க வாசித்துட்டு நம்ம வார்த்தைக்கு போவோம். யோவான் சுவிசேஷம் 4வது அதிகாரம் 22வது வசனம் என்ன சொல்லுதுன்னு மட்டும் பாருங்களேன். யார் சொன்னா? யாஷுவா இந்த பூமியில நின்னு சொன்னார்.
நீங்கள் அறியாததை தொழுது கொள்ளுகிறீர்கள்,
நீங்கள் அறியாததை தொழுது கொள்ளுகிறீர்கள்.
நாங்கள் அறிந்திருக்கிறதை தொழுது கொள்ளுகிறோம்.
நாங்கள், யாஷுவா சொல்றார், நாங்கள் அறிந்திருக்கிறதை தொழுது கொள்ளுகிறோம்.
ஏனென்றால் ரட்சிப்பு யூதர்கள் வழியாய் வருகிறது.
ஏனென்றால் நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம் தெரியுமா? ஆறுமுக நாவலர் வழியாக வரும், சீகன் பால் வழியாக வரும், அப்படிதான் யோசிச்சுட்டு இருக்கிறோம். இல்லை, வேதத்தை மொழிபெயர்த்த மொழிபெயர்ப்பாளர்களால் வராது. இந்த வேதம் யூதர்களுக்காக எழுதப்பட்ட வேதம். யூதர்களிடமிருந்து தான் ரட்சிப்பு வரும். அல்லேலூயா. நீங்க யூதர்களை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வேதமே இல்லை, வேதத்தின் ஆழம் உங்களுக்கு தெரியாது. ஏன்னா யாஷுவா இந்த பூமியில இருந்தபோது ஜனத்துக்கு அங்க யூதர்களும் வந்தாங்க, புறஜாதிகளும் வந்தாங்க, அவங்களுக்கு உவமைகளாய் பேசினார். ஆனால் 12 அப்போஸ்தலர்களும் யூதர்களே, யூதர்களுக்கு வெளிப்பாட்டை கொடுத்தார். அல்லேலூயா. நீ இன்னைக்கு யூதனா மாறல அப்படின்னா, ஆவிக்குரிய இஸ்ரவேலனா மாறல அப்படின்னா உனக்கு ரட்சிப்பு இல்லை, உனக்கு வேதத்தின் ஆழம் தெரியாது, வேதத்தை அறிய முடியாது. புரிஞ்சுக்கணும். அதனால தான் சொல்றேன், முதல்ல வேதத்துக்குள்ள கடந்து வந்து வேதம் சொல்ற காரியத்தை கேளு. என்ன அப்படின்னா, மாம்ச அழுக்கை நீக்க நீ மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று யாஷுவா மேசியாவுடைய நாமத்தில் ஞானஸ்நானம் பெறணும். அல்லேலூயா. ஏன்னா 2 கொரிந்தியருடைய புஸ்தகம் 5வது அதிகாரம் 17வது வசனம் சொல்லுகிறது, ஒருவன் மேசியாவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டி. மேசியாவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டி என்று சொல்லப்படுகிறது. அப்ப நீ புது சிருஷ்டி ஆகி உன்னுடைய மாம்ச அழுக்க நீ நீக்கணும், மாம்ச அழுக்க நீ களைந்து மாற்றணும்.